ஐயா கொஞ்சம் நில்லுங்க ஐயா.
ஆ,
ஐயா வணக்கம் ஐயா. உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் குமராண்டி.
குமராண்டி.
ம்,
ஆ சரிங்க. என்ன வயசுயா?
எழுபது.
எழுபது இருக்கும். சரிங்க. இப்போ சைக்கிள் ஓட்டிட்டு தான் ஊருக்கு போகிறீங்களா ஐயா?
ஆமாம்.
என்ன வாங்கிட்டு போகிறீங்க?
நான் வந்து செப்பல் தைக்கிற வேலை.
செப்பு செருப்பு தைக்கிற வேலை பார்க்குறீங்க.
ஆமாம்.
சரிங்க. எந்த ஊர்லங்கய்யா?
திருநெல்ல.
பெருநாளிலுங்க.
ம்.
இப்போ வேலை முடிச்சு வீட்டுக்கு போகிறீங்களா?
இல்லை, இன்றைக்கி வேலை வைக்க தேவையில்லை.
ஆ.
பாட்டம் பாட்டமாக வ வந்துக்கிட்டு இருக்கு மழை.
இப்போ மழை அதிகமாக வர்றதுனால இன்றைக்கி வேலை இல்லை, அதனால் திரும்பி ஊருக்கு போகிறீங்க.
இல்லை. ஆமாம்
சரிங்கய்யா சரிங்கய்யா. ஐயா இப்போ சைக்கிளில் தான் ஊர்லேருந்து டெய்லி போயிட்டு வருவீங்க.
ஆமாம்,
சைக்கிள் மிதிக்கிற பழக்கம் இன்னும் இருக்குது.
இருக்குது.
சரிங்கய்யா. இப்போல்லாம் நிறைய பேர் சைக்கிள்லாம் யாரும் ஓட்டுறது இல்லைங்களையா?
ஆஹா, இப்போ கிடையாது. இப்போ அந்த வண்டி இந்த வண்டிட்டு ஓடிக்கிட்டு இருக்க.
ஆ. சைக்கிள் நான் இப்போ தற்செயலாக உங்களை பார்த்தோன்னையும் சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிற, ரொம்ப தூரமாக ஓட்டிகிட்டு வர்றீங்க, அதுதான் நிப்பாட்டி கேட்குறேன்.
ம்.
எவ்வளோ வருஷமாக சைக்கிள் ஓட்டுறீங்க?
நான் இப்போ எவ்வளோ நாளாக இருந்து சைக்கிள் ஓட்டுறேன்.
ஆ.
ம்.
மக்களே வணக்கம். ஐயா வந்து தற்செயலாக நான் சந்தித்தேன். பெருநாளிலேருந்து விளாத்திக்குளம் போகிற ரோட்டில் ஐயா சைக்கிளில் போயிட்டுருக்குறாங்க. ஐயா வந்து ஒரு செருப்பு தைக்கிற ஒரு தொழிலாளி அவங்க. மழை எங்கள் பகுதியில் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து மழை பெய்யுது. இன்றைக்கி மழை பெய்யறதுனால ஐயாவுக்கு வந்து தொழில் வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால வேலை இல்லாமல் இன்றைக்கி திரும்பி ஊருக்கு போகிறாங்க. இந்தாங்க.
இல்லை இல்லை, சும்மா
ஆ சின்ன உதவி ஐயா. பரவ நீங்கள் உங்கள் பேரெல்லாம் நினச்சிக்கங்க, பேரெல்லாம் நினச்சிங்க, பிடிங்க, வச்சுக்கங்க வச்சுக்கங்க வச்சுக்கங்க.
அட ஆஹா, நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லை பிடிங்க, நீங்கள் பிடிங்க.
ஆஹா வைங்க வைங்க.
நான் பெருநாள் எங்கே இருக்குன்னு தெரியுமா?
ஆ
முத்துவீரம்மா கோயிலுக்கு முன்னால் இருப்பேன்.
சரி, சந்திக்கலாம், இருக்கட்டும்.
என்னைக்கு வந்தாலும் சந்திக்கலாம்.
இன்றைக்கி வச்சுக்க. நான் ஒரு சி ஆ நான் உங்கள் பேரன் தந்ததை வை வச்சுக்கங்க வச்சுக்கங்க.
இல்லை இல்லை, ஏ ஏ வச்சுக்கோங்க. இல்லை இல்லை, பணத்துக்கு நீங்கள் என் பேரன் மாதிரி.
வைங்க வைங்க வைங்க. ஆ நீங்கள் வைங்க, நீங்கள் வைங்க, வச்சுக்கோங்க.
என்ன? ஆஹா, வைங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டது நான் கிடையாது.
ஆ
என்ன வைங்க. நான் என்னைக்கு பார்க்கணுமோ முத்துவீரம்மா கோயில்
ம் சரி, நான் மாற்றி தரட்டுமா? ஒரு நூறுரூபாயா தர்றேன்.
இருக்கட்டும், என்னைக்கு வேணாலும் முத்துவீரம்மா கோயிலுக்கு முன்னால் பார்க்கணும். இப்போ மழைனால தான் போகிறேன், இல்லைன்னா அங்கே தான் இருப்பேன்.
ஆ ஆ சும்மா நீங்கள் ஒரு உதவியாக வச்சுக்கோங்க.
சும்மா வச்சுக்கோங்க. பணத்துக்கு வந்து எந்த நன்றி இருந்தால் எனக்கு போதும்.
நீங்கள் வீட் ஆ
பணத்துக்கு ஆசைப்படுறது நான் கிடையாது. புரியுதா? என்ன?
ஐயா வாங்கிக்கோங்கய்யா, ஒரு சின்ன உதவி.
இல்லை, நீங்கள் போங்க, நீங்கள் போங்க. அதை பற்றி நான் நினைக்கவே மாட்டேன். இருந்தால் போதும். அந்த அன்பை என்றைக்கும் நான் நன்றி நினைப்பேன்.
இல்லை இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு சின்ன உதவி நான் கொடுக்குறதா எடுத்து வாங்கிக்கோங்க.
இல்லை, வச்சுக்கோங்க.
சரிங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளோங்க ஐயா வருமானம் வரும் உங்களுக்கு?
வருமானம் சொல்ல முடியாது.
ஆ
திடீர்னு என்னங்க பத்து நூறு கிடைக்கும்.
ஆ
ஒரு நாளைக்கு பத்து ஐம்பது இந்த வீட்டு செலவுக்கு கிடைக்கும். இதுதான் கணக்கு.
ஆ
நாம் பூரா பேட்டாவாக போச்சு.
ஆ
ஒவ்வொரு ஊற்றில் நம்ம இடத்த கேட்க ஒவ்வொரு புண்ணியம் வேணாம் இந்த வாங்கிக்கன்னு எழுதி போயிடுவாங்க.
ஆ ஆ
இந்த கணக்கில் தான் நம்ம வண்டி ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஐயா இப்போ ஒரு செருப்பு தைக்கிறதுக்குன்னா எவ்வளோங்க ஐயா வாங்குவீங்க?
இருபது ரூபாயும் வாங்குவேன், முப்பது ரூபாயும் வாங்குவேன்.
ஆ ஆ
இதுதான் அந்த தைச்சு கொடுத்தத வச்சு
ஒரு நாளைக்குனா இப்போதைக்கு வருமானம்னா அதிகபட்சமாக எவ்வளோ வரும்யா?
அதுதான் இப்போ சொல்லிட்டேன்ல, நூறுரூவா தான் கிடைக்கும்.
ஆ நூறுரூவா தான் கிடைக்கும். ம்
நூறுரூவா மாதம் மாதம் ஜாமான் வாங்க சரியாக போகும்.
ஆ
இதுதான் என் கணக்கு.
சரிங்க.
ஆமாம்.
எனக்கு நான் சொல்கிற கேளுங்க. எனக்கு உங்கள் என்னோடய பேர் உங்கள் பேர்னா நினச்சிக்கங்க, ஒரு சின்ன உதவி அவ்வளோதான். நான் இன்னைக்கு யாருக்காவது ஏதாவது ஒரு உதவி பண்ணலான்னு தான் வந்தேன். நான் நான் தற்செயலாக கடவுள் வந்து உங்களை சந்திக்க வச்சுருக்கிறாரு.
சரி, உதவி பண்ணுங்க. தம்பி, என்னை கடவுள் தழுவிட்டு இருக்கு.
இருங்க இருங்க இருங்கய்யா, நீங்கள் வாங்கலைன்னா எனக்கு கஷ்டமாக இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க வேண்டாம்.
நான் என்ன சொல்
சரிங்க, நீங்கள் ஒன்றும் நினைக்க வேண்டாம்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வைங்க, வை வச்சுக்கோங்க. நான் சந்திப்போம்.
ஆஹ.
ஆஹா, உங்கள் பேர்னா நினச்சிங்க, வர்றேன். மக்களே வணக்கம். இந்த வீடியோ வந்து எனக்கு ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். நம்ம சேனல் வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு நாற்பதாயிரம் ஃபாலோவர்ஸை இன்றைக்கி நம்ம ரீச் பண்ணியிருக்கிறோம். அதனால் நான் வந்து ஒரு யாராவது ஒரு நாலு நபருக்கு வந்து பிரியாணி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் இன்னைக்கு கிளம்பி வந்தேன். எங்கள் ஊர் பக்கத்தில் பெருநாளி அப்படின்னு ஒரு ஊர்லேருந்து விளாத்திக்குளம் போகிற ரூட்டில் ஒரு கிராமம் வழியாக வந்துக்கிட்டு இருந்தேன். விளாத்திக்குளம் பக்கத்தில் போய் அங்கே ஏதாவது ஒரு கிராமத்தில் இருக்கிற பெரியவங்களுக்கு ஏதாவது பிரியாணி வாங்கி கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் வந்தேன். ஆனால் வர்ற வழியிலேருந்து ஒரு ஐயா வந்து சைக்கிள் அழுத்தி போயிட்டுருக்காங்க. அவங்கள சந்தித்து பேசினதில் அவங்க வந்து ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி, பெருநாளியில் வந்து செருப்பு தைக்கிறாங்க போல். அவங்கள தற்சயமாக பேச்சு கொடுக்கும்போது இன்றைக்கி எங்கள் பகுதியில் தொடர்ந்து ஒரு மூணு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அவங்களுக்கு இன்றைக்கி வேலை வாய்ப்பு இல்லை, அதனால் வீட்டுக்கு மறுபடியும் சைக்கிள் அழுத்தி போயிட்டு இருந்தாங்க. அவங்கள சந்தித்து போயிட்டு இருக்கும்போது ஐயாவுக்கு ஒரு ஐநூறுரூபா வந்து ஒரு உதவியாக கொடுத்தேன், வச்சுக்கங்க அப்படின்ட்டு. ஐயா வாங்கவே மாட்டேன்ட்டாங்க, உங்கள் அன்பு இருந்தால் மட்டும் போதும் அப்படின்ட்டு. என்ன மாதிரியான மனுஷனாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு எனக்குள்ளே, அதாவது இப்போயும் இப்படி இருக்கிறாங்களேன்ட்டு. அவங்கள்ட்ட ஒரு நாள் வருமானம் எவ்வளோயான்னு கேட்கும்போது நூறுரூபாய்க்குள்ளே தான் வருமா, இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு தான் செருப்பு தைக்கிறதுக்கு வாங்குவாங்களாம். ஒரு நாள் நூறுரூபா வர்றதே பெரிய விஷயம் அப்படிங்கிறாங்க. அன்றைக்கி கொடுக்குற ஒரு ஐநூறுரூபாவை வாங்க மறுத்துட்டாங்க. திருப்பி போயிட்டேன் நான். ஒரு எனக்கு மனசு கேட்கல. மறுபடியும் ரிட்டன் வந்து ஐயாவை வந்து மறித்து அவங்க தி அவங்க பையில் வந்து ஐயாட்ட வற்புறுத்தி கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். அப்போது அவங்க வாங்குறதுக்கு விருப்பம் இல்லை. உங்கள் அன்பு இருந்தால் போதும் மட்டும் தம்பி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஐயாவுக்கு வந்து இன்றைக்கி ஐயாவை சந்தித்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம சேனல் வந்து ஒரு நாற்பதாயிரம் ஃபாலோவர்ஸ் தொட்டிருக்கிறோம். மக்களே, இது உங்களோட உதவி தான். உங்கள் அனைவருக்கும் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனலில் வந்து நிறைய சுவாரஸ்யமான நல்ல மனிதர்களையும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் தொடர்ந்து நான் தர இருக்கிறேன். நன்றி மக்களே.